ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் kavya kavya creation பேசுகிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம கடை எங்கே லொக்கேட் ஆயிருக்குன்னு பார்த்தீங்கன்னா Salem Elampillai Perumagoundampatty Perumal கோயில் பேக் சைடே நம்ம கடை லொக்கேட் ஆயிருக்குங்க.
Get so bad, I'm like, I might grab a bat, I don't know. My wrath, my blood boils over like, oh God, here goes. I lost all feeling from my head to my toes. You said some shit that I can't let go, so just stay tuned for the rest of the show. So have you ever felt betrayed? Switches how you see things, realize something needs change. Cause I know you got me f***ed up, let me show you what's up. Cause enough is enough. I'll take a face full of pavement just to make a statement. I know there's no turning back. Oh God, adrenaline wasted, so mad I can taste it. I know there's no turning back. I'll do what it takes, I ain't making mistakes like that. I'll bleed on your face to make you go take it back. I lose my shit, I go crazy when I'm mad. And now you go wish you would shut the fuck up real bad. And now that I'm gone, yeah, I know there's no turning back. And now that I'm gone, yeah, I know there's no turning.
நம்ம இன்னைக்கு என்ன sarees பார்க்க போறோம்னா செமி சில்க் sarees பார்க்கலாம் வாங்க. இது ஒன்று வாங்கினா த்ரீ ஃபிஃப்டி மட்டும்தாங்க, மூணு வாங்கினா ஒன்லி தௌசண்ட் மட்டும்தாங்க நம்ம ஷாப்பில். அதுவும் இல்லாமல் நீங்கள் பெஸ்ட் கமெண்ட் பண்ணால் உங்களுக்கு gift offer ஒன்று saree உங்களுக்கு கிடைக்குங்க கண்டிப்பாங்க. நாங்கள் ஆல்ரெடி கொடுத்துட்டு தான் இருக்கோம். இப்போ கலெக்ஷன் பார்க்கலாம் வாங்க. அதுவும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா நம்ம கடையில் என்ன ஆஃபர்னு பார்த்தீங்கன்னா ஸ்டேட்டஸ் வைக்கிறவங்களுக்கும் சரி, நல்ல கமெண்ட்ஸ் குட் கமெண்ட்ஸ் பண்ணாலும் சரி, உங்களுக்கு gift offer கண்டிப்பாக உண்டுங்க. ஒரு saree gift இருக்குது, ஆல்ரெடி நாங்கள் கொடுத்துட்டு தான் இருக்கோம் gift offer. கண்டிப்பாக நாங்கள் gift offer கொடுத்தா கமெண்ட் பண்ணுங்கள், எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க நம்ம வீடியோஸ்குள்ளே போகலாம். எல்லா டீட்டெயில்ஸும் நாங்கள் சொல்லியிருப்போம்.
இப்போ என்ன கலெக்ஷன் பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா பூந்தமிழ் sarees தாங்க பார்க்க போகிறோம். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக saree ஃபுல்லுமே உங்களுக்கு பார்த்தீங்கன்னா எம்போஸ் டிசைன் வந்துருங்க. கிராண்டாக இருக்கும், ஃபுல்லாக எம்போஸ் டிசைன் வந்துடும். பார்டர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி காப்பர் ஜெரியில் வந்துடும். ஒன் சைடு உங்களுக்கு பார்டர் வரும், டபுள் சைடு ஈக்குவல் பார்டரும் நம்மகிட்ட இருக்குது. எல்லா கான்செப்ட்லேயுமே இருக்குங்க. பாருங்கள் saree ஃபுல்லுமே எம்போஸ் டிசைனு. முந்தி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கான்ட்ராஸ்ட் வந்துடும். ப்ளவுஸும் கான்ட்ராஸ்ட் ப்ளவுஸும் இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா ரன்னிங் ப்ளவுஸ் கொடுத்துருக்கு. நம்மக்கிட்ட முந்தி ப்ள ப்ளவுஸ் ரெண்டுமே கான்ட்ராஸ்ட்லேயும் இருக்குது. ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் முந்நூற்றம்பது ரூபா தாங்க. இதுவே பார்த்தீங்கன்னா மூணு saree எடுத்தால் தௌசண்ட்க்கு நம்ம ஆஃபர் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். பாருங்கள் ஃபுல்லுமே உங்களுக்கு எம்போஸ் டிசைனு. இதில் கலர்ஸ் பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமாக இருக்குங்க.
அடுத்து பார்த்தீங்கன்னா சூப்பரான ஒரு ஆர் ப்ளூ கலர். இதுலேயும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ப்ளவுஸு பார்த்தீங்கன்னா முந்தி கான்ட்ராஸ்ட் வந்துடும். ப்ளவுஸ் இதில் ரன்னிங் ப்ளவுஸு, சாரீ ஃபுல்லுமே எம்போஸ் டிசைனுங்க. நம்மக்கிட்ட பார்த்தீங்கன்னா இது elampillai ப்ரைஸ். இதுவே elampillai சே elampillaiயில் ஐநூற்றம்பது கொடுத்துட்டு இருக்காங்க. நம்ம அதே சாரீ பார்த்தீங்கன்னா வெறும் முந்நூற்றம்பது ரூபாய்க்கு கொடுக்குறோங்க. பாருங்க, இதான் சாரியோட வியூ. ஜஸ்ட் த்ரீ ஃபிஃப்டி கொடுத்துட்ருக்கோம். elampillaiயில் இதே சாரீ முந்நூற்றம்பது கொடுத்துட்ருக்காங்க. மார்க்கெட் ப்ரைஸ்லாம் பார்த்தீங்கன்னா இது அறுநூற்றம்பது எழுநூற்றம்பது வருங்க. அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா கிராண்டான சாரீ. மேக்ஸிமம் இந்த சாரீ எதுக்கு யூஸ் பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா கிஃப்ட் பர்பஸ்க்கு தாங்க யூஸ் பண்ணுறாங்க. அதாவது மேரேஜில் இன்விடேஷன் கூட வச்சு கொடுக்கறதுக்கு, இல்லை பர்த்டே கிஃப்ட்ஸ் அந்த மாதிரி இதுக்கு தான் யூஸ் பண்ணுறாங்க. ப்ரைஸ் அந்த அளவுக்கு நம்ம லோவஸ்ட் ப்ரைஸில் கொடுத்துட்ருக்கோம். ரீசெல்லர்ஸ் யாராவது இருந்தீங்கன்னா கண்டிப்பாக நம்ம ஏதாவது கடையில் கடையிலேருந்து வாங்கி வீட்டில் வச்சு விற்கிறவங்க அந்த மாதிரி ஏதாவது இருந்தீங்கன்னா தாராளமாக நம்ம கடையில் வந்து வாங்கிக்கலாம். எல்லாமே பார்த்தீங்கன்னா ஹோல்சேல் ப்ரைஸில் நம்ம கடைங்களுக்கு என்ன ரேட்டில் கொடுக்குறோமோ அதே ப்ரைஸுக்கு நம்ம கொடுக்குறோம். வெறும் முந்நூற்றம்பது ரூபாய் மட்டும்தாங்க. இதுவே பார்த்தீங்கன்னா ஐநூற்றம்பதுக்கு நம்ம elampillaiயில் கொடுத்துட்ருக்காங்க. ஸோ நீங்கள் தாராளமாக அந்த elampillai ப்ரைஸில் நீங்கள் வீட்டில் வச்சு விற்றாலே உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இரநூறுபா லாபம் வரும். அந்த அளவுக்கு நம்ம வந்துட்டு ஆஃபர் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். பொங்கல் ஆஃபராக பார்த்தீங்கன்னா இந்த சாரீஸ்லாம் நம்ம இந்த ரேஞ்சுக்கு கொடுத்துட்ருக்கோங்க. இதுவே நீங்கள் மூணு சாரீ எடுத்தால் ஆயிரம் ரூபாய்க்கு தாங்க கொடுக்குறோம். வெறும் தௌசண்ட் மட்டும்தான் த்ரீ சாரீஸ் எடுத்தால். பாருங்கள் எவ்வளோ கிராண்டாக இருக்குது பாருங்கள். முந்தி ப்ளவுஸு கான்ட்ராஸ்ட் வந்துருங்க. பாருங்கள், இதில் ரன்னிங் ப்ளவுஸு, சாரீ ஃபுல்லுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி ஸ்கொயர் ஷேப்பில் எம்போஸ் டிசைன் வந்துடும். பார்டர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிரித்து கட்டி கொடுத்துருக்காங்க. பாருங்கள், நம்மக்கிட்ட எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ் இருக்குது. ஒவ்வொரு கலெக்ஷன்ஸும் பார்த்தீங்கன்னா ஒவ்வொன்று யூனிக்காக இருக்கும். லைட் கலர், டார்க் கலரு, கிட்டத்தட்ட ஒரு ஒரு டிசைனுக்கும் பார்த்தீங்கன்னா இருபதுலேருந்து இருபத்தஞ்சி கலர் வருங்க. அந்த அளவுக்கு நம்மக்கிட்ட கலர்ஸ் டிசைன்ஸ் எல்லாமே இருக்குது பாருங்கள். இது பார்த்தீங்கன்னா முந்தி முந்தியில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி சிட் புல்லு வந்துடும், ப்ளைன் புல்லு வந்துடும். ஆனால் கம்பல்சரி கான் கான்ட்ராஸ்ட் கலர் தான் வரும் உங்களுக்கு. ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா இதில் ரன்னிங் ப்ளவுஸுங்க. பாருங்கள், சாரீ ஃபுல்லுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இது மாதிரி வரும். இது பார்த்தீங்கன்னா ஒன் சைடு பார்டர், ஒரு சைடு பெரிய பார்டர், ஒரு சைடு சின்ன பார்டர் வருது. பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். இதுதான் சாரீ. இது சாரீ வந்து இது கலர்ஸ் காட்டுறேன் பாருங்கள். எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ் இருக்குது. நம்ம காட்டுறது இப்போ காட்டுறது எல்லாமே சாம்பிள் தாங்க. உங்களுக்கு எந்த சாரீ வேணும்னாலும் நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் பண்ணியும் வாங்கிக்கலாம். இல்லை என்ன கலெக்ஷன்ஸ் வேணும்னாலும் நாங்கள் உங்களுக்கு அனுப்பி கொடுக்குறோம். பாருங்கள், இது வந்து முந்தி ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி வரும். கான்ட்ராஸ்ட் ப்ளவுஸ் கிடையாது, ரன்னிங் ப்ளவுஸ் இது. ஸோ இன்னொன்று என்னென்னு பார்த்தீங்கன்னா ரன்னிங் ப்ளவுஸ் இருக்கிறதுனால நீங்கள் ப்ளவுஸ் இல்லைன்னு கன்ஃபியூஸ் ஆகிக்கிறீங்க. சாரியோட லென்த்து பார்த்தீங்கன்னா சிக்ஸ் பாயிண்ட் த்ரீ மீட்டர்ஸ் வரும். அதில் சாரியோட length five point five metres, blouse eighty பாயிண்ட்டுங்க. So அதனால் நீங்கள் எந்த எத்தனை சாரீ எடுத்து நீங்கள் மெஷர்மெண்ட் போட்டாலும் சிக்ஸ் பாயிண்ட் த்ரீ மீட்டர்ஸ் வரும். அந்த அளவுக்கு நம்ம வந்துட்டு லென்த்து கொடுத்து தான் பண்ணிகிட்டு இருக்கோம்.
அடுத்து பார்த்தீங்கன்னா சூப்பரான ஒரு கலர் கான்ட்ராஸ்டில் ஒரு சூப்பரான சாரீ பாருங்கள். இவ்வளோ கிராண்டாக இருக்குது பாருங்கள். ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி வந்துடும். இதுவும் பார்த்தீங்கன்னா ஒன் சைடு பார்டரு. ஸோ கிராண்டாக இருக்கும். வெறும் முந்நூற்றம்பது ரூபா மட்டும்தாங்க. மூணு சாரீ எடுத்தால் நம்ம ஆயிரம் ரூபாய் ஆஃபர் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். கலெக்ஷன்ஸ் எக்கச்சக்கமாக இருக்குது பாருங்கள். இதில் இருக்க கலர்ஸ் காட்டுறேன் பாருங்கள், எவ்வளோ கலர்ஸ் இருக்குது பாருங்க. பாருங்க, எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ் இருக்குது. இன்னும் கலர்ஸ் இன்னும் ஓப்பன் பண்ணி காட்டுறதுனால ஓப்பன் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். எவ்வளோ இருக்குது பாருங்கள், சூப்பராக இருக்கும். இந்த சாரீ பாருங்கள், பிங்க் கலரு. இதெல்லாம் ஃபாஸ்ட் மூவிங் கலருங்க. இது எல்லாமே நம்ம கடையில் நிறைய ஆஃபர்ஸ் போயிட்டுருக்கு. இது பார்த்தீங்கன்னா மூணு சாரீ ஆஃபருங்கிறது நம்ம பூந்தமிழ் சாரீஸில் கொடுத்துட்ருக்கோம். இன்னும் எக்கச்சக்கமான ஆஃபர்ஸ் இருக்குது. ஆஃபர்ஸ் பார்க்கணுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு டெய்லி அப்டேட்ஸ் வரும். ஸோ அதில் நீங்கள் நம்ம ஆஃபர்ஸ் எல்லாமே பார்த்துக்கலாம். இல்லை ரீசெல்லர்ஸ் யாராவது இருந்தீங்கன்னா கூட நம்மளோட குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கோங்க. வாட்ஸ்அப் குரூப்பில் டெய்லி உங்களுக்கு அப்டேட்ஸ் வரும். பாருங்கள் எவ்வளோ கிராண்டாக இருக்குது பாருங்கள். சாரீ ஃபுல்லுமே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி உங்களுக்கு எம்போஸ் டிசைன் வரும். ரொம்ப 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 லோவஸ்ட் ப்ரைஸில் வெறும் முந்நூற்றம்பது ரூபாய் கொடுத்துட்ருக்கோம். அது ஒரு பீஸ் எடுத்தால் மூணு பீஸ் எடுத்தால் வெறும் ஆயிரம் ரூபாய் மட்டும்தாங்க. அடுத்து பாருங்கள், இதெல்லாம் பாருங்கள், எக்கச்சக்கமான கலர்ஸ் இருக்குங்க. பாருங்க, இது எல்லாமே கலர்ஸு. நம்ம இப்போ காட்டுறது சாம்பிள் தான். இன்னும் கலர்ஸ் வேணும்னா நீங்கள் எனக்கு வாட்ஸ்அப் பண்ணிங்கன்னா இதில் இருக்க கலர்ஸ் எல்லாமே அனுப்பிடுவோம். அதில் உங்களுக்கு எது பிடிச்சிருக்கோ நீங்கள் செலக்ட் பண்ணி எடுத்துக்கலாம். டிஸ்பிளேல என்னோட நம்பர் கொடுத்துருக்கு. ரீசெல்லர்ஸுக்கு குரூப் லிங்க் வேணும்னா நீங்கள் ஹாய் மெசேஜ் அனுப்புனாலும் உங்களுக்கு குரூப் லிங்க் வரும்.
எடுத்து வைக்கணும்.
பாருங்கள், முந்தி முந்தியில் இந்த மாதிரி சிட்பல்லு வந்துடும். ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா இதில் running blouse, one side border. பாருங்கள் எவ்வளோ கிராண்டாக இருக்குது பாருங்கள். இது எம்போஸ் டிசைன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு மாங்காவிலேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு இறகு இருக்கிற மாதிரி இருக்குது. இன்னும் இதில் டிசைன்ஸ் பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமாக இருக்குது. நாற்பது டிசைன்ஸ்க்கு மேலேயே நம்மக்கிட்ட இருக்குது. பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். வெறும் முந்நூற்றம்பது ரூபா மட்டும்தாங்க. கலர்ஸ் எக்கச்சக்கமாக இருக்குங்க. வேர்ல்டு வேர்ல்டு வைடு எங்கே இருந்தாலும் நம்ம இதே ப்ரைஸுக்கு நம்ம கொடுத்துட்ருக்கோம். ப்ளஸ் கொரியர் சார்ஜ் மட்டும் எக்ஸ்ட்ரா வருங்க. சிஓடி நம் கம்பல்சரி நம்மக்கிட்ட கிடையாதுங்க. ஒன்லி ஆன்லைன் பேமெண்ட்ஸ் மட்டும்தான். இன்னொன்று என்னென்னா நம்ம கடையில் ஆஃபர்ஸ் நம்ம கொடுத்துட்ருக்கோம். சாரீ வந்து பணம் கொடுக்காமலே நீங்கள் சாரீ வாங்கலாம், அந்த மாதிரி ஆஃபர் கொடுத்துட்ருக்கோம். அது என்ன ஆஃபர்னு பார்த்தீங்கன்னா, கமெண்ட்ஸ் பண்ணுறவங்க இருக்காங்க. பெஸ்ட்டு கமெண்ட்ஸ் பண்ணுறவங்களுக்கு நம்ம வந்துட்டு ஒரு சாரீ வந்து கிஃப்டாக கொடுக்குறோம். ப்ளஸ் இன்னொன்று என்னென்னா ஷேர் பண்ணுறதுலேயும் நம்ம கிஃப்ட்டு கொடுக்குறோம். இப்போ நீங்கள் நம்ம வீடியோவோட லிங்கை ஸ்டேட்டஸ் வச்சு அதை இரநூறு பேருக்கு மேலே பார்த்துருக்காங்க அப்படின்னு சொல்லி நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் அனுப்புனீங்கன்னா உங்கள் அட்ரஸ் நீங்கள் கொடுத்தா போதும், உங்களுக்கு வந்து நம்ம சாரீ கிஃப்ட் பண்ணிடுவோம், உங்களுக்கு வீட்டுக்கே வந்துடும். ஸோ இந்த மாதிரி ஆஃபர்ஸ்லாம் நிறைய போயிட்டுருக்கு. இன்னும் நிறைய அப்டேட்ஸ் பார்க்கணுன்னா நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுறவங்களுக்கும் ஷேர் பண்ணுறவங்களுக்கும் கண்டிப்பாக கிஃப்ட் இருக்குது. Thank you.